வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபம் பண்ணுதல் என்ற ஒரு தலைப்பில் உங்களோடு பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்கிறார், இதோ கரிநெருப்பை ஊதி தன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரகமாக்குறவனையும் நான் சிருஷ்டித்தேன். அதாவது உருவாக்குறவனையும் நான் படைச்சேயா, அதை அழிக்கிறவனையும் நான் படைச்சேன். அதனால உனக்கு விரோதமா வர்றவங்களை அவங்க அழிந்து போகணும்னு ஜெபிக்காத, அவங்க நாசமா போகணும்னு ஜெபிக்காத, அவங்க விளங்காம போகணும், கை கால் இல்லாம போகணும், என்ன செய்யணும்னு நினைச்சாங்களோ அதே அவங்களுக்கு உண்டாகணும்னு நீ ஜெபிக்காத. அந்த ஜெபத்தை தேவன் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார். ஏனென்றால் அவர் நீதி உள்ள தேவன், அவர் உண்மை உள்ள தேவன். ஏனென்றால் இந்த பூமியில் உள்ள எல்லா மனிதர்களையும் அவர் படைத்திருக்கிறார். அவருடைய விருப்பம் என்னவென்றால் ஒருவரும் அழிந்து போகக்கூடாது, எல்லாரும் பரலோக ராஜ்யத்தை வந்து அடைய வேண்டும் என்பது தான் விருப்பம். யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்தார். வேதனைப்படுத்தின சிநேகிதருக்காக, வார்த்தையினால் அழ வைத்த சிநேகிதர்களுக்காக ஜெபித்த போது முதலாவதாக யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை உனக்கு சத்துருக்கள் அதிகமாக எழும்பி இருக்கலாம், உனக்கு விரோதமாக எழும்பி உன்னை அழிக்க வேண்டும், உன்னை நிர்மூலமாக்க வேண்டும் என்று கூட திட்டங்களை போட்டுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கலாம். நீ அவர்கள் மேல பொறாமப்பட வேண்டாம். அவர்கள் அழியலையே நல்லா இருக்காங்களே என்ற ஆண்டவரிடம் போய் நீ முறையிட வேண்டாம். அவர்கள் மனமாற வேண்டும், அவர்கள் பரலோக ராஜ்யம் வர வேண்டும், இயேசு கிறிஸ்துவை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுது தேவன் உன் சிறையிருப்பை மாற்றுவார். அப்பொழுது உனக்கு விரோதமா இருக்கிறவர்கள்லாம் உன் பட்சத்துல வரும்படி தேவன் செய்வார். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, உன் ஜெபம் தேவனை பிரியப்படுத்தக்கூடிய ஜெபமாக இருக்கட்டும். எப்படி யோபு ஜெபித்தாரோ, எப்படி தானியேல் ஜெபித்தாரோ, இயேசு கிறிஸ்து பாருங்க அழகாக கல்வாரி சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது வேண்டுதல் செய்கிறார், பிதாவே இவர்களை மன்னியும், தான் செய்வது என்னாதென்று அறியாம இருக்கிறாங்க. நான் ஜீவனுள்ள தேவன், நான் உண்மையான தேவன், நான் இந்த ஜனங்களுக்காக தான் அடிபடுறேன் என்பதை அவர்கள் அறியாம எனக்கு விரோதமாக செயல்படுறாங்கப்பா, என்னை அவமானப்படுத்துறாங்க, என்னை அசிங்கப்படுத்துறாங்க ஆண்டவரே, என் மேல காரி துப்புறாங்க, அதனால இவர்களை மன்னிங்க என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக அன்று இருந்தவர்களுக்காக அன்று இயேசு ஜெபித்தார். அதே போல உன் வாழ்க்கையும் உனக்கு விரோதமாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, உனக்கு விரோதமாக யாரெல்லாம் சுற்றி இருக்கிறார்களோ, பொய்யாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, விரட்டி விடணும் என்று நினைவோடு இருக்கிறார்களோ, அவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுது தேவன் உன் சிறையிருப்பை மாற்றுவார். இயேசுவின் சிறையில் உயர்த்தி வைத்தது போல யோபுவின் சிறையிருப்பை மாற்றி யோபுவை இரட்டிப்பாக ஆசீர்வதித்தது போல இயேசு கிறிஸ்து உன்னுடைய சிறையிருப்பை மாற்றி தேவன் உன்னை உயர்த்தி வைப்பார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.